செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது கனமழையினால் இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவித்தார்கள். இன்னும் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அறிவிக்கப் போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டம் வீடியோவில் இருக்கா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையினால் பல மாவட்டங்கள் இரவே அறிவிச்சிருந்தார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திருத்தங்கள் இருக்குது. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஷாக் கொடுத்துட்டாங்க நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்டம் விடுமுறை விட்டிருந்தாங்க. ஆனால் அந்த மாவட்டம் விடுமுறை இல்லை அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் வழக்கம் போல் இயங்கும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். ஆனால் நைட்டு வந்து விடுமுறைன்றது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் காலையில் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அந்த நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செல்லக்குட்டீஸ் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படாமல் பள்ளிக்கு போயிட்டு வாங்கப்பா, ஓகேங்களா? திடீர் முடிவு, மாவட்டம் நிர்வாகம் என்ன முடிவு எடுக்கிறதோ அது போன்று தான் இருக்கும். இது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. ஸோ பார்த்துக்குங்க. அண்ட் மேலும் செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் அப்படின்றத மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே மட்டும் வந்து லீவுன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மட்டும்தான் வந்து விடுமுறையானது வந்து விட்டிருக்கிறார்கள். மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் வந்து விடுமுறையானது அறிவிக்கவில்லை. ஸோ அங்கே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். மற்றபடிக்கு வந்து வேறு எங்கேயும் விடுமுறை இல்லைப்பா, ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய தகவல். பள்ளிகளுக்கு மட்டும் 2 மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல மாவட்டங்களில் கனமழையானது வந்து பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருக்கும் சரி, சென்னை போன்ற கடலோர மாவட்டங்களும் சரி, மழை பொழிவானது தீவிரமாக இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. ஏன் ராணிப்பேட்டையிலே வந்து விடுமுறை விட்டு எடுத்துட்டாங்க, அங்கேயே இன்னும் கூட விடுமுறை விடலாம். கடலூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், காஞ்சிபுரம், அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருவண்ணாமலை, மேலும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் மழை பொழியுது. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை விடலாம். ஆனால் அந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இப்படி பண்ணாங்கன்றது தெரியல. எதுக்காக நியூஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த லீவை வந்து அவங்க வாபஸ் பெற்றாங்கன்றது ஒன்றும் புரியல. ஸோ ரொம்ப மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சாரிப்பா, ஓகேங்களா? Okay students, thank you for வாட்சிங் this video.